பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். கோபி வந்து இங்கே பாரு பாக்கியா, நீ வந்து ரெஸ்டாரண்ட்டில் எங்களுடைய ரெஸ்டாரண்ட்டில் வந்து செஃப்பாக ஒர்க் பண்ணினா உனக்காக வந்து மந்த்லி வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் நான் கொடுக்குறேன், அது உனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன நினச்சிட்டு நீ இதை பேசிகிட்டு இருக்க, உனக்கு அறிவு இருக்கான்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக கேட்டதும் நான் உண்மையை தான் சொல்கிறேன், நீ வந்து செஞ்சேன்னா உனக்காக நான் வேணும்னா டுவெண்ட்டி தௌசண்டாக வந்து கொடுக்குறேன்னு சொன்னதும் உடனே என்ன நான் உங்களை வந்து மேனேஜராக வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டதுக்காக நீங்கள் இப்படி வந்து என்ன பழி வாங்குறீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பழி வாங்குற புத்தியெல்லாம் எனக்கு கிடையாது, நான் அப்படி யோசிக்கவும் மாட்டேன். நான் என்ன சொல்ல வரன்றத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீ எதுவும் சொல்ல தேவை கிடையாது, நீ சொல்கிறத நான் கேட்கவும் விரும்பலை. எதுக்காக தேவையில்லாத விஷயத்துலலாம் நீங்கள் இன்டர்ஃபியர் ஆகுறீங்க? உங்களுக்கு தான் சமைக்க சொல்கிறாங்க அத்தைன்னு தெரிஞ்சிருந்தா அடுத்த நிமிஷமே என்னால் முடியாத நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா எனக்கு அதில் விருப்பம் கிடையாது. உங்களை வந்து குப்பை மாதிரி நான் ஒதுக்கி வச்சுட்டேன்னா மறுபடியும் அதை நிமிந்து கூட நான் பார்க்க மாட்டேன். அதுதான் என்னுடைய குணம். தேவையில்லாமலாம் என்கிட்ட பேசிக்கிற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே டென்ஷனில் வந்து நம்ம பாக்கியம் வந்து கண்டுபடி கத்துறாங்க. கோபி ரொம்பவே கோவமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.